ஆட்டா சின்னதாக எடுத்துக்கலாம், ரொம்ப பெரிய மீன் இல்லை. இன்னொன்று ரொம்ப பெரிய ஊக்குனா நம்ம நிறைய வைக்கலாம். சின்ன ஊக்கு தான், சின்ன மீனுக்காக தான். அது சில நேரம் சாப்பிட்டு போயிடும். வாங்க நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம லக்கு இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏம்மா
ஏ பாருங்க மீன் பிடிச்சது.
எடுத்துட்டு போ, கீழே விழுந்து.
வாங்க வாங்க, புடி கையில புடி அவருக்கு.
ଛାଡ଼ିମି ଗାଈ ଛାଡ଼ିକି ଗାଈ ଛାଡ଼ିଦେମି, ଗାଈ ଛାଡ଼ିକି ଆସିଲେ ଯାହାନେ ଗୋଟେ କରିମି, କରିନେ ଯାଇକି ଗାଧେଇବି।
இப்போ காலையில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன சொல்லுங்க, ஆட்டா கோதுமை. இது வச்சுட்டு நாங்கள் இன்னைக்கு மீன் பிடிக்க போகிறோம். அது எப்படி பிடிக்கிறோம் வாங்க
ହଁ, ଯାଉଛନ୍ତି ଖରାପ।
யார் யாரா பிடிக்க போறீங்க?
பார்க்கலாம்.
அது
ଯାଅ ମାଛ ଧରି।
யார் யார் போகிற பாருங்க. அண்ணன் பொண்ணு, பாப்பா, அண்ணி பாருங்க, அண்ணி பேசுகிறாங்க.
ହଁ, ଗଡ଼େ ମୁଁ ଆଜି ଗୁରୁବାର ଅଛି, ଆମେ ତ ଖାଇବାନି।
நம்ம போகல வாங்க.
ଆଉ କଣ ଗୋଟେ ମାଛ ଧରି ଆଣିଦେନେ ଭାଜିଦେନେ ତୁମେ ଖାଇବ କାଲି।
அது நம்ம என்ன குளத்தை சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அது குளம்.
குளம்தான்.
நம்ம குளத்தை நம்ம வீட்டில் இது இருக்குது, அதில் மீன் பிடிக்கலாம் வாங்க.
ஏம்மா ஏன் இவ்வளோ பெரிய மீன்?
நிறைய மீன் இருக்குது இதில். தண்ணி இப்போது ட்ரை ஆயிடுச்சு, கம்மியாக தண்ணி இருக்குது. ஸோ இப்போ போய் பார்க்கலாம், பிடிக்கலாம்.
எப்படி இப்படி தானா?
ம்
பார்த்துருங்க. அது இறங்குமா குழந்தைய கூப்பிட்டு இதோ போடு.
ஏச்சா உளி பறிப்புனாலும் இந்த ஜோயிக்கு சாக்குது. ஓ இங்கே போகிறக்காக கொஞ்சம் வழி இப்படி தான் இருக்குது. ஏன்னா யூஸ் ரொம்ப இல்லைன்னா இங்கே ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, அதுக்கே தான் இப்படி இருக்குது. இப்போ போய்
பார்த்து வாடி,
ஏம்மா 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 பாருங்க வந்துட்டு பாருங்க நம்ம குளம். மழை காலத்துல இந்த ஃபுல்லாக தண்ணி ஃபுல்லாகிடும் பாருங்க. இப்போது காஞ்சி போகுது, தண்ணி ரொம்ப இல்லை, காஞ்சி போகுது பாருங்க.
பார்த்து வா. அங்கெல்லாம் வேணாம்,
நான் ஸ்லீப் ஆகிட்டேன்னா அவ்வளோ.
தண்ணி பிடிச்சிடலாம். இப்பயே மீன் நல்லா சேர்த்து விட்டா அந்த லாஸ்ட்டுக்கு போவோம்.
இது நம்ம ஊருக்கு போக முன்னாடி இது ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுவோம். அண்ணா எல்லாம் ஆள் கூப்பிட்டுட்டு எங்கள் இது க்ளீன் பண்ணுவாங்க. அப்போ நிறையா மீன் வரும். அப்போ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் இது அட்டா கொஞ்சம் பேசி இல்லை தண்ணி போட்டு அந்த புழுல கொஞ்சம் கூட பிடிப்பாங்க. நம்ம எல்லாம் புழுல பிடிக்க மாட்டோம், ஆட்டால தான் பிடிக்கணும். நம்ம அட்டா எப்படி பிசையணும்னா அந்த மாதிரி தான் கொஞ்சம் பிசைஞ்சிட்டு நம்ம போடலாம்.
அப்பே எங்கே வந்திருக்க? என்ன பண்ண போகிற? இங்கே பாரு, என்ன பண்ண போகிற சொல்லு.
மீன் பிடிக்கலாம் சொல்லு.
ஆ மீன் உன் சைஸில் இருக்கும். ஆ மீன்
எதில் பிடிக்கலாம்? எங்கே அந்த என்ன சொல்லுவாங்க அது?
கொண்டாங்கடி. பழசு தான், பழைய இதுதான் இருக்குது.
அது ஒரு ஒரு பட்டி
தூண்டில் காட்டு.
দেখাচ্ছ কোনটা আছে না নাই,
நெய் கொண்டா நெய்
কোনটা না হিলেছে।
இருக்கு.
இருக்கா? காட்டு திக்கா.
ଏଇଟା
நீமா லக்கியா லக்கியா அனுப்பு. இதில் தாங்க பிடிக்க போகிற மீன்.
ରୁହ, ଏଇଟା ଟିକେ ଖୋଲ।
எங்கே
மீன் நம்ம இன்னைக்கு பிடிக்கிறோம் இல்லை, நீங்க பாருங்க வீடியோ.
எத்தனை மீன் பிடிக்கிறேன்னு பார்க்கலாம்.
நீங்க நினைப்பீங்க இதுல என்ன மீன் இருக்குமா? நிறைய மீன் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் எப்போவுமே இங்கே இதில் தான் பிடிப்பேன், பிடிக்கும். என்ன சொல்லுவாங்க,
நீ ரொம்ப நல்லா தமிழ் பேசு.
இங்கே வந்து தமிழ் வரமாட்டேது. ஏன்னா இங்கே ஒடியால பேசுகிறாங்க இல்லை, அதுக்கு இங்கே வந்து தமிழ் வரமாட்டேது. அங்கே போனால் ஒடியா வரமாட்டேது. ஆட்டா ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்படி பால் மாதிரி பண்ணிட்டு அதில் சொறி விட்டுட்டு போடலாம்.
பூரி சுட்டு சாப்பிட்லாம்.
நான் காட்டுறேன் பாருங்க.
ம் ம்
ம் சொல்லு.
ஆட்டா சின்னதாக எடுத்துக்கலாம், ரொம்ப பெரிய மீன் இல்லை. இன்னொன்று ரொம்ப பெரிய ஊக்குனா நம்ம நிறைய வைக்கலாம். சின்ன ஊக்கு தான், சின்ன மீனுக்காக தான். அது சில நேரம் சாப்பிட்டு போயிடும். வாங்க நம்ம ட்ரை பண்ணலாம். நம்ம லக்கு இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
3, 2, 3.
இன்றைக்கி படைக்கலைனாலும் விடுறதா இல்லை, டெய்லி பிடிச்சி எப்படியோ சாப்பிடா.
நேற்று கூட போட்டால் நிறையா மீன் வரும்.
நான் ஒடிசா வந்தாலே இதெல்லாம் பார்க்க தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெடி ஆயிடுச்சு, வாங்க போகலாம்.
ம் எப்போ போடுவாங்க?
இங்கே டீப் ஆழமாக இருக்கும், இங்கே போடணும். போடலாமா?
போடுங்க. போட்டுட்டாங்க பார்த்தீங்களா? பார்க்கலாம் எவ்வளோ நேரம் ஆகுது. எங்கே பாரு மஹால சொல்லு.
ஐயோ, மீன் புடி.
மீன் புடி. மீன் எல்லாம் சாப்பிட்டுட்டே போகுது.
ஏ மீன் சாப்பிடு.
ஏமா
ஏ பாருங்க மீன் பிடிச்சது.
எடுத்துட்டு போ, கீழே விழுந்து.
வாங்க வாங்க, புடி கையில புடியா இருக்கு. நான் வா இந்த பக்கம் வாங்க வாங்க.
கையில பயமா இருக்கு. போ போ,
வாங்க வாங்க.
போட்டுங்க போட்டுங்க.
மீன்.
யாருக்கு டேக்கி டேக்கி. 8 8 8 8 8.
அம்மா மீன்.
மீன் பார்த்தீங்களா? என்ன என்ன மீன் சொல்லுங்க? பவுல மீன். என்ன சொல்?
இந்த வவால் ஏரி வவாலுங்க, ஆனா நல்லா இருக்கும் இங்க இருக்கிறது. நம்ம ஊர்ல பெருசு பெருசா வரும், இங்க இந்த சைஸ் தான் இருக்கும் இது.
ஏரி பபாலே எங்க சொல்லுவாங்க? பவுல மச்சிலி.
ஏமா
ஏ ஜோயின் காடிতে পারবে না, ডরিবে பயப்படுறாங்க பாருங்க.
மீன் புடி. அம்மா
ஆமா, நம்ம சென்னையில புச்சுனா இருக்கும்.
ஏ புடி. ஏ பால்ட்டி அனுப்பி
அம்மா மீன்.
பயப்படுறாங்க மீனுக்கு பாருங்க.
லலலல.
அபே பொடி அதை காட்டுற மூஞ்சி.
இது பயப்படுது பாருங்க.
எப்பா அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி ஒரு மீன் பிடிச்சாச்சு.
பபாலே அது பால்ட்டி ஆனே இந்த என்னது இந்த क्या बोलते हैं उसको?
இது இன்னும் ஒரு இவ்வளோ சைஸில் வரும், அவ்வளோதான். ஏரி வவால்.
हाँ वही पकड़ रहे हैं ना, वो ஸ்டிக்கு என்ன बोलते?
ம் இது தூண்டில்.
அந்த தூண்டில் பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் பேஷன்ஸ் வேணும், கொஞ்சம் நேரம் கொஞ்சம் உட்காரணும். உடனே உடனே வராது, இதெல்லாம் ரொம்ப சலக்கு.
நா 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 to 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 to. நம்மளுக்கு இதெல்லாம் எங்கெங்க சென்னையில் பண்ண முடியும்? இங்கே தான் எல்லாம் வந்தால் என்ஜாய் பண்ணலாம்.
ஊரில் தான் இதெல்லாம் என்ஜாய்மெண்ட்.
சென்னையில் காஞ்சி போன மீனை கொடுப்பாங்க, போட்டுடலாம்.
ஃப்ரெஷ் மீன் பாருங்க, ஃப்ரெஷ்ஷு.
ஏன்டி பக்கெட் வரலையா?
ஏச்சா உல்ட்டி போடு போலுக்கு போ சபல்ட்டி.
மீனு மீனு
மீனே மீனே கூப்பிட்றாரு பாரு பாப்பா. மீனே மீனே.
மாட்டும் போது எடுத்துருக்கணும் வண்டி.
அது சடன்லி என்ன ஆன் பண்ணதுக்கு
அதுதான் நான்
அண்ணா பா பா மீன் பாரு.
மீன் பாத்தியா?
அப்பா புடி.
அப்பா பிடிச்சாங்கம்மா மீனே. பார்த்தா அண்ணா எப்படி பேசுது பாருங்க.
அம்மா அம்மா மீன் பயம் மீன் பயம்.
ஓ பாரோ பாரோ மீன்
அங்கே நில்லுமா.
மறுபடி போட்டுறாங்க, பார்க்கலாம் மறுபடியும் என்ன வருதுன்னு. வந்துச்சு மீன் ஒன்று பார்க்கலாம்.
இது என்னது கிராஸ் ஹாப்பெல்லாம் இருக்கு? அம்மா.
ஏஹே வாயை பெருசாக தந்து.
பாய் பெருசாக தெரிஞ்சு தெரியுது, இதே தெரியல தெரியல. போயிடுச்சு பாரு. அங்கே வந்து மீன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காட்டுறேன் உங்களுக்கு. தண்ணி உள்ள தெரியுதே தெரியல, எனக்கு தெரியல. உள்ள தண்ணியிலே தான் இருக்கு அது. பக் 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 வந்து போயிடுச்சு போயிடுச்சு. ஒரே ஒரு மீன் பிடிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். பசி எடுத்துச்சு வந்துட்டோம். அப்புறமா போய் பிடிக்கலாம். இப்போ சாப்பிட்லாம்.